என்னங்க இது ப்ரொமோ என்றைக்கும் இல்லாமல் இன்னைக்கு இந்த டைமில் விட்டுருக்காங்க. என்ன ப்ரொமோன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தா விஜய் என்னவெல்லாம் சொல்கிறாரோ அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காருங்க. நம்ம பசு காவேரி வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்கிறாரு. காவேரி வீட்டுக்கு வந்தாச்சு. நீ புதுசாக போட்ட டாக்குமெண்டெல்லாம் கிழிச்சு போடு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. பசுபதி கிழிச்சாச்சு. அவங்கக்கிட்ட இருந்து திருடுன டாக்குமெண்ட்டை கொடு, ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை கொடு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. பசுபதி தங்கச்சி அதாவது சாரதா கிட்ட கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா வந்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்னை மன்னிச்சிருமா தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. அதுக்கப்புறம் ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. காவேரி பசுபதி அடிச்சுட்டாங்க. அது விஜய்க்கு தெரியாது, விஜய் அது சொல்லலை. செம சொல்கிறதெல்லாம் செஞ்சுட்டாரு பசுபதி. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பசுபதி வந்து பையனை கடத்தி வச்சு பிளாக்மெயில் பண்ணி இவ்வளோ தூரம் பண்ணது விஜய் தான் அப்படிங்கிறது காவேரிக்கும் தெரியாது, பசுபதி அதாவது கங்காவுக்கு தெரியாது, அதுக்கப்புறமா வந்து சாரதா யாருக்குமே தெரியாது. சரியா? அது வந்து நம்ம சகலைங்க மூணு பேருமே வந்து அவ்வளோ அழகாக வந்து அதை வந்து பண்ணியிருக்காங்க. முக்கியமாக விஜய் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பயங்கரங்க, சூப்பருங்க, அல்டிமேட்டு ப்ரொமோ, எதிர்பார்க்காத ப்ரொமோ. காலிலே விழுந்துட்டாருங்க. என்னை மன்னிச்சிருமா தங்கச்சி சாரதா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி. அதுக்கப்புறம் அவர் பண்ணுவாருங்க பயங்கரமான பிளானு. அதுலேருந்து எப்படி இவங்க தப்பிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இல்லையா? சூப்பர், செம்ம ப்ரொமோங்க, பயங்கரமாக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நம்ம குமரன் வந்து இன்றைக்கி ஃபன் பண்ணார் அப்படின்னு இருந்தது. நிவின், அதுக்கப்புறமா விஜய் எல்லாருமே வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ப்ரொமோவை கொடுத்து அல்டிமேட் பண்ணிட்டாங்க. நாளைக்கு இது பயங்கரமாக டெலிகாஸ்ட் ஆகுது அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வருது. நாளைக்கு கண்டிப்பாக இது வந்துடும் அப்படிங்கிறது. ஆனால் பசுபதி இந்த அளவுக்கு நடக்கும்னு சொல்லி அவர் எதிர்பார்த்துருக்கவே மாட்டாருங்க. ரொம்ப பயங்கரமாக ஃபீல் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அவர் வந்து கிளம்பி போகிறாரு. அது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரிங்களா? Super promo. ஆனால் எல்லாமே வந்து அவங்களுக்கு கிடச்சிருச்சு, இழந்ததெல்லாம் கிடச்சிருச்சு அப்படிங்கிறது. அது விஜயால் அப்படின்றது காவேரிக்கு எப்போ தெரியும் அப்படின்னு சொல்லி தெரியல. தெரிய வரும் வீட்டுக்கு வந்தோடனே. நம்ம குமரன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சொல்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அவர் தான் வந்து எதுவுமே மனசில் வைக்காமல் பேசுகிறாரு. அதனால் அவர் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லிடுவார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. சரிங்களா? சூப்பருங்க, அல்டிமேட்டாக இருந்துச்சு. நான் பயங்கர ஹாப்பியாக இருக்கேன் இந்த ப்ரொமோ பார்த்துட்டு. நீங்களும் ஹாப்பியாக இருங்க. சரிங்களா? நாளைக்கு எபிசோடுமே பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. சூப்பரோ சூப்பர் ப்ரோமோ. கன்னத்தில் ஒரு அடி காவேரி விடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஒரு பக்கம் கண்ணை திரும்பிடுச்சு. அதுக்கெல்லாம் சேர்த்து பழி வாங்குவாருங்க நம்மளோட பசு. அவரை பற்றி தான் நல்லா தெரியுமே. அதுதான் ஆயிரம் எபிசோடு கிடக்கணும்.